ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நரைமுடியை நம்ம வீட்டில் வச்சு ரொம்ப ரொம்ப எளிமையாக எப்படி நாம் கருமையாக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நமக்கு நரைமுடி வந்துச்சுனாவே நம்ம நிறைய டை எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். செயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய டையை நம்ம தொடர்ந்து உபயோகப்படுத்தும் போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய தோல் வழியாக அது உள்ளே போய் நம்ம உடம்புக்குள்ளே நிறைய நோய்கள் மற்றும் கேன்சர் போன்ற பெரிய பெரிய வியாதிகள் வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த டையை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு முடி வளர்ச்சியும் அதிகமாகும். அதே சமயத்தில் முடியும் நிரந்தரமாக கருப்பாயிடும். நமக்கு கடையில் வாங்குகிற டை நம்ம உபயோகப்படுத்தும் போது முடி நமக்கு நல்ல உதிர்வு இருக்கும், முடி வளர்ச்சி இருக்காது. ஆனால் இந்த டை நம்ம தொடர்ந்து உபயோகப்படுத்தும் போது முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், முடி நல்லா திக்காக இருக்கும். நமக்கு ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு டீ தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது காஃபி தூள். எந்த காஃபி தூள் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். ப்ரூ காஃபி தூள் இருந்தால் அதுவும் உபயோகப்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி சன்ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதுலேயும் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் இதை போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா தட்டுற கல் இருந்ததுன்னா அதையும் உபயோகப்படுத்திக்கலாம். அல்லது அம்மி இருந்ததுன்னா அதில் கூட வச்சு செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் இந்த கல் எடுத்துருக்கிறேன். இந்த கல்லுக்குள்ளே நாம் எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது தட்டுறதுக்காக ஒரு கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. நம்ம டீ தூள் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நம்ம இதை பவுடர் பண்ணுறதுக்காக இந்த கல் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கும்போது நல்லா பவுடராகி கிடைக்கும் நமக்கு. இப்போ நாம் இதை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதில் நாம் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த தேங்காய் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். பேராஷூட் அப்படிங்கிற தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கிடைச்சதுன்னா அது கூட நம்ம உபயோகப்படுத்திக்கலாங்க. நம்ம இந்த பவுடர் போட்டோம் இல்லைங்களா, அந்த பவுடர் மூழ்கிற அளவுக்கு நாம் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நாம் ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துருக்கிறேன். இதுலேருந்து ஒரு 7லேருந்து 10 சொட்டு மட்டும்தான் விடணும். ஃபுல் எலுமிச்சப்பழமும் பிழிஞ்சு ஊற்றக்கூடாதுங்க. 7லேருந்து 10 சொட்டுக்கள் மட்டும்தான் நம்ம போட்டுக்கணும். இதில் இருக்கிற விதைகளை எடுத்து போட்டுட்டு ஜூஸ் மட்டும்தான் நம்ம உள்ளே விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் இதில் காஃபி தூள் சேர்த்துருக்கிறதால தலையில் போடலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. காஃபி தூள் நம்முடைய முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வேம்பாலம் பட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில், எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையிலேருந்து சின்ன ஒரு பீஸ் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த வேம்பாலம் பட்டை முடி வளராதவங்களுக்கு கூட நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி முடிக்கு நல்ல கலரும் கொடுக்கும். நிரந்தரமாக நரைமுடியை போக வைக்கிற சக்தியும் இந்த வேம்பாலம் பட்டைக்கு இருக்குது. ஒரு சின்ன பீஸ் உடச்சி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகத்தில் நிறைய மெலனின் இருக்குது, அதனாலவே இது பார்க்குறதுக்கு நல்லா கருப்பாக இருக்கும். இப்போ நாம் இதில் 1 டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாங்க. இதில் நாம் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு பாருங்கள், இதுவே நமக்கு நல்ல கருப்பாக இருக்குது. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நாம் இதை வச்சுக்கலாங்க. இது நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இது சூடாக ஆரம்பிக்கும் போது இதில் இருக்கிற கலர் எல்லாமே வெளியே வந்துடுங்க. இப்போ கொதிக்க கொதிக்க அந்த கலர் எல்லாம் வெளியே வருது பாருங்கள். இது நமக்கு பார்க்குறதுக்கு நல்ல ஒயின் கலரில் இருந்தாலும் நம்ம தலையில் சேர்க்கும்போது நல்ல கருமையான கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ ஃபுல்லாக கொதிக்க வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நாம் அப்படியே வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா ஆறும் நமக்கு. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இதை கொஞ்சம் லைட்டான சூடோடு கொஞ்சம் வெத வெத அப்படிங்கிற சூட்டோடு இதை நாம் ஊற்றி வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே நரைமுடி வர ஆரம்பிச்சிடும். ஒரு 20 வயசு 25 வயசுலேயே நமக்கு தலையில் பார்த்தோன்னா 1-2 முடிகள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா போக போக நரைமுடிகள் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து உபயோகப்படுத்தும் போது நரைமுடிகளோட எண்ணிக்கை நமக்கு கம்மியாயிடும். அதே மாதிரி நமக்கு இருக்கிற நரைமுடிகள் எல்லாமே கருப்பாயிடும். நாம் இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் முடி கருப்பாகிறதுக்குன்னு மட்டும் கிடையாது, முடி உதிர்வையும் தடுக்கும். அதே சமயத்தில் தலையில் நிறைய பொடுகு இருந்ததுன்னா அதையும் போக வைக்கும். முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நிறைய பேருக்கு இந்த மாதிரி தாடியிலெல்லாம் வெள்ளை முடி வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தாடியிலெல்லாம் வெள்ளை முடி இருந்ததுன்னா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. நமக்கு பார்த்த உடனேயே அந்த வெள்ளை முடி தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி முகத்தில் நிறைய வெள்ளை முடி இருந்தாலும் சரி, அல்லது தலையில் வெள்ளை முடிகள் இருந்தாலும் சரி, நிரந்தரமாகவே நம்ம கருப்பாக்கிடலாம். இப்போது இந்த வெள்ளை முடியில் நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. தினமும் நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிக்கலாம். தலையிலையும் சரி தாடியிலையும் சரி, அல்லது நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம காலையில் எழுந்து கழுவிக்கலாங்க. இதை நாம் ஒரே நாளில் கருப்பாக மாற்றிட முடியாது. தொடர்ந்து நம்ம அடிக்கடி டை யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஐடியா அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஒரு நாள்லேயோ அல்லது 2 நாள்லேயோ நமக்கு கருப்பாயிடாது. ஆனால் தொடர்ந்து நம்ம உபயோகப்படுத்திட்டே வரும்போது மினிமம் 3 மாதத்துலேயே நமக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் இது அப்ளை பண்ணி 1 மாதம்தான் ஆச்சு. அதுக்குள்ளே முடிகள் எல்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெள்ளை முடிகள் இருக்குது. நம்ம தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது முடிகள் எல்லாமே கருப்பாயிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.